வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். மற்றும் ஒரு விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை நண்பர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தொகுப்பு என்னன்னு சொன்னால், அதாவது Lanka T ten போட்டி இலங்கையிலே கோலாகலமான முறையில் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட Lanka T ten போட்டி தொடர்பான தகவல் தான் அது. அதே போல இந்த முதல் நாள் ஆட்டம் ரசிகர்களுக்கு திருப்தி அளிக்கப்பட்டதா, அதே போல போக போக இந்த Lanka T ten போட்டிக்கு ரசிக பெருமக்கள் கூடுவார்களா என்பது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் அலசி ஆராய இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய நட்சத்திர துடுப்பாட்ட வீரர், அதே போல சகல்துறை வீரராக இருக்கக்கூடிய கமிந்து மெண்டிஸ் தொடர்பான இலங்கை ரசிகர்களுக்கு சந்தோஷமான ஒரு செய்தி ஒன்று இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கிலாந்து அணியைச் சேர்ந்த ஜோ ரூட் தொடர்பான ஒரு தகவலும் இருக்கின்றது. அதே போல இந்த காணொலி பிடித்திருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அதே போல ஷேர் பண்ணுங்க, அதே போல ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி சுவாரஸ்யமான போட்டி. அதே போல இலங்கையிலே ஒரு புதியதொரு தொடராக இடம்பெற இடம்பெற இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொடர். குறிப்பாக இந்த டி டென் போட்டியை பொறுத்தவரையிலே முதல் முதலாக துபாயிலே ஆரம்பிக்கப்பட்டது. அதே போல ஜிம்பாப்வே, அதற்கு அடுத்தபடியாக இலங்கையிலே அப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாடுகளும் நாடு நாடுகளாக இந்த போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த டி டென் இலங்கை, அதாவது ஒரு சர்வதேச பெற்ற அங்கத்துவம் பெற்ற மிக சிறந்த மிக பழமையான கிரிக்கெட் சபையில் இந்த இந்த டி டென் போட்டி நடைபெறுவது இதுதான் முதல் தடவை. அது இலங்கையில இடம்பெறுவது என்பது சுவாரஸ்யமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல இந்த போட்டியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டி நேற்றைய தினம் மூன்று போட்டிகள் இடம்பெற்றது. முதலாவது போட்டி ஆரம்பிக்கப்பட்டு முடிவடைந்தது. இரண்டாவது போட்டி முதல் முதலாவது துடுப்படுத்தாடு துடுப்படுத்தாடும் பொழுது மழை காரணம் மழை குறுக்கிட்டமை காரணமாக அந்த போட்டி அப்படியே முற்றுமுழுதாக வெற்றி தோல்வியற்ற நிலையில் ஒவ்வொரு புள்ளிகள் வழங்கப்பட்டிருந்தன. அதே போல மூன்றாவது இறுதியான போட்டி அருமையான போட்டி. இந்த போட்டிகளை பொறுத்தவரையிலே இந்த போட்டிகளை பார்ப்பதற்கு முன்பதாக இந்த போட்டியை பார்வையிட வந்த ரசிகர்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் உண்மையிலே நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த மூன்று போட்டியும் ரசிக பெருமக்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய வகையிலே அமைந்திருந்தது. அதிகமாக நான்கு ஓட்டங்கள், அதிகமாக ஆறு ஓட்டங்கள். ஆனால் என்ன கவலை என்று சொன்னால், அதாவது இலங்கை அணியினுடைய மிகச்சிறந்த வீரர்களில் ஒரு சிலர் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுதுதான் முதலாவது போட்டி போக போக, அதாவது இலங்கை அணியினால் இவர் டி டுவெண்டி போட்டிக்கு தேவையில்லை, இவர் டி டுவெண்டி போட்டிக்கு தகுதி அற்றவர் என்பதாக நினை நினைத்து இவர்களை வெளியேற்றியவர்கள் இந்த Lanka T டென்னுடைய முதலாவது போட்டியிலே சிறப்பாக சம்பவம் செய்திருக்கின்றார்கள். ஸ்கோர் விவரங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரிந்திருக்கும். என்னை பொறுத்தவரையிலே இந்த போட்டியை பார்வையிட ரசிக பெருமக்கள் இனி, அதாவது நேற்றைய நாளை விட இன்றைய நாளுக்கு ரசிகர்கள் அதிகமாக வருவார்கள் என்பதாக நம்பப்படுகின்றது. காரணம், இந்த போட்டி அருமையாக இருக்கின்றது. ரசிகர்கள் விரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே சுவாரஸ்யமான போட்டியாக இந்த போட்டி அமைந்திருக்கின்றது. குறிப்பாக மழை பெய்யவில்லை என்று சொன்னால் இந்த போட்டியை பார்ப்பதற்கு ஆரம்பத்திலிருந்து இந்த போட்டி முடியும் வரைக்கும் பார்ப்பதற்கு ரசிக பெருமக்கள் வருவார்கள் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. இப்போ வாங்க நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களுக்கு சுருக்கமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முதலாவது போட்டியாக நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி பங்களா டைகர் அதே போல ஜப்னா டைட்டஸ் அணிகளான போட்டி இடம்பெற்றது. அருமையான போட்டி. முதல்ல துடுப்படுத்தாடி இருந்தார்கள் பங்களா டைகர்ஸ் அணியினர் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். ஹம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் என்பதாக இதனுடைய பெயர். முதல்ல துடுப்படுத்தாடிய பங்களா டைகர்ஸ் அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை நூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் பங்களா டைகர்ஸ் அணியினர். இலங்கையினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் டி டுவெண்டி ஃபார்மேட்டுக்கு உருவாகக்கூடிய குசல் ஜனித் பெரேரா எந்த விதமான ஓட்டம் பெறாத நிலையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போல முகமது சஹ்சாத் இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினைந்து பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம் மடங்களாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையினுடைய முன்னாள் தலைவர் டி டுவெண்டி போட்டியினுடைய தலைவராக இருந்த தசுன் சாணக்க இலங்கை அணியினால் இவர் துரத் அதாவது டி டுவெண்டி போட்டிக்கோ ஒரு நாள் போட்டிக்கோ தகுதியற்றவர் என்பதாக அவரை சீல் குத்தி அவர்கள் அவரை டீமை விட்டு வெளியேற்றியிருந்தார்கள். மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். தசுன் சாணக்க பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினேழு பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம் ஐந்து ஆறு ஓட்டம் அடங்கலாக இந்த ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல செவன் டானியல் ஒன்று, அதே போன்று சபீர் மூன்று, அதே போல சஹானாராச்சிக்கே பூஜ்ஜியம், அதே போல தனஜய லக்சான் பத்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக பத்து ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பங்களா டைகர்ஸ் அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் பங்களா டைகர்ஸ் அணியினர். பத்து ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் அவர்களுடைய ஓட்ட இலக்கத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பத்து ஓவருக்கும் அவருடைய ரன் ரேட் பத்து தசம் ஆறாக இருந்தது. அதே போல ஜப்னா டைட்டசனுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆமீர் இரண்டு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். அதே போல பிரமோத் மதுசன் இரண்டு ஓவர்கள் பந்து வீசி பதினான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல ட்ரவீன் மெத்யூ மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். இரண்டு ஓவர்கள் மாத்திரமே பந்து வீசி பத்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஒரு ஓவருக்கு சராசரியாக ஐந்து மேனிக்கு ஒரு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஜப்னா டைகர்ஸ் அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நூத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து எட்டு தசம் ஒரு பந்து வீச்சு பிரதியிலே மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அற்புதமான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். டொம் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி ஒரு பந்துகளுக்கு ஆறு நான்கு ஓட்டம் நான்கு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி எழுபத்தி ஒன்று தசம் நான்கு மூன்றாக இருந்தது. அதே போல நுவனிந்து பெர்னாண்டோ அங்க குசல் பெரேரா பூஜ்ஜியம், அதுக்கு பிறகு இந்த ஜப்னா அணியிலே நுவனிந்து பெர்னாண்டோ பூஜ்ஜியம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அணியின் இலங்கையினுடைய ஒரு நாள் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரித் அசலங்கா பன்னிரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். எட்டு பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி ஐம்பது. அதே போல டொம் எபல் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பத்தொன்பது பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி எழுபத்தி மூன்று தசம் ஆறு எட்டாக இருந்தது. இந்த போட்டியிலே மொத்தமாக பெற்று பெற்றுக்கொண்டார்கள் ஜப்னா டைட்டஸ் அணியினர் நூத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இரண்டு இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து எட்டு தசம் ஒரு பந்து வீச்சு பிரதியிலே இந்த முதலாவது போட்டியில் அதாவது இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய Lanka T ten போட்டியினுடைய முதலாவது போட்டியிலே வெற்றி வெற்றி அடைந்து கொண்டார்கள் ஜப்னா டைட்டஸ் அணியினர். ஜப்னா டைட்டஸ் அணியினருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல மற்றொரு போட்டியாக இரண்டாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி மழை காரணமாக இந்த போட்டி முதலாவதாக துடுப்படுத்தாடி கொண்டிருக்கும் பொழுதே மழை காரணமாக இந்த போட்டி முற்றுமுழுதாக கைவிடப்பட்டிருந்தது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மூன்றாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி கோல் மாவஸ் அணியினருக்கும் அதே போல கண்டி அணியினருக்குமான போட்டி இடம்பெற்றது. கோல் மாவஸ் முதல்ல பந்து வீச தீர்மானித்திருந்தார்கள். அந்த வகையிலே நாங்கள் முதல்ல துடுப்படுத்தாடிய கண்டி அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை நூறு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து பத்து ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை. கண்டி அணி சார்பாகவும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக பத்து நிசங்க மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட பொழுது இரண்டு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் ஐந்து பந்துகளுக்கு. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முன்சே பூஜ்ஜியம், அதே போல சந்திமல் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். சந்திமலை டி டுவெண்டி, அதாவது இலங்கை தேசிய குழாத்திற்குள் டி டுவெண்டி குழாத்திற்குள் வைத்திருக்கின்றார்கள். மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். அடிச்சு தோசம் செஞ்சிட்டார். அறுபத்தாறு ஓட்டங்கள் இருபத்தைந்து பந்துகளுக்கு ஏழு நான்கு ஓட்டம் ஐந்து ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி அறுபத்தி நான்காக இருந்தது. அருமையான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார் சந்திமல் தான் நாங்கள் கூற வேண்டும். அதே போல அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திசர பெரேரா பத்து ஓட்டங்கள், அதே போல பிரசன்ன மூன்று ஓட்டங்கள் என்பதாக மொத்தமாக கண்டி அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை நூறு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து பத்து ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் கோல் மாவஸ் அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்க்க வேண்டும். பின்ரோ பெர்னாண்டோ இரண்டு ஓவர்கள் பந்து வீசி ஒன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல லக்கி வுட் பதினான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு ஓவர்கள் பந்து வீசி விக்கெட்டுகள் இல்லை. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வெண்டசேயும் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய கோல் மாவஸ் அணியினர் இந்த அணியினுடைய தலைவராக கூடியவர் யார் என்று சொன்னால் அதாவது இலங்கை இலங்கை அணியினுடைய சுழல் பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய மகேஷ் தீக்ஷன தான் இந்த அணியினுடைய தலைவர். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த அணியில் ஒரு நட்சத்திர ஒரு அணியாக பார்க்கும் பொழுது எல்லா அணியையும் விட இந்த அணி மிகச்சிறந்த ஒரு அணியாக இருக்கின்றது. மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரர்களை கொண்ட அணி. அலெக்ஸ் ஹேல் இருக்கின்றார், அதே போல வீரக்கொடி, அதே போல ஹெச்சர், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பானுக ராஜபக்ச, சகிபுல் ஹசன் போன்றவர்கள் இந்த குழாத்திலே இருக்கின்றார்கள். அந்த வகையிலே கண்டி அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை நூறு. பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய கோல் மாவஸ் அணியினர் நூத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். வெறுமனே மூன்று விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து ஏழு தசம் நான்கு பந்து வீச்சு பிரதியிலே சதுன் வீரக்கொடி பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆறு பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போல அலெக்ஸ் ஹேல் இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒன்பது பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி ஐம்பத்தி ஐந்து தசமாக இருந்தது. இறுதியாக ஆடுகளத்திலே இருந்திருந்தார் பிளேச்சர், அதே போல சகிபுல் ஹசன் இருவரும் இருந்திருந்தார். பானுக ராஜபக்ச துரதிருஷ்டவசமான முறையிலே ரன் அவுட் முறையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். பிளேச்சர் நாற்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி ஒரு பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் நான்கு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி தொண்ணூத்தி ஐந்து தசம் இரண்டு நான்காக இருந்தது. அதே போல சகிபுல் ஹசன் இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். எட்டு பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி ஐம்பதிலே பெற்றுக் கொண்டிருந்தார். இந்த போட்டியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த முதல் அதாவது முதல் நாள் ஆட்டத்திலேயே ஒவ்வொரு போட்டியிலுமே ஒருவர் அரை சதம் கடந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த இடையிலே இடை நிறுத்தப்பட்ட ஒரு போட்டி, இரண்டாவது போட்டி தனுஷ்க குணத்திலக, அவிஷ்க பெர்னாண்டோ போன்றவர்கள் அந்த அணியிலே இருக்கின்றார்கள். இந்த அணி நூரலியா என்று சொல்லக்கூடிய ஒரு அணி. இந்த அணியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த அணியிலே தான் அவிஷ்க பெர்னாண்டோ மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இந்த போட்டியிலே அரை சதத்தையும் கடந்திருந்தார். அதே போல முதலாவது போட்டியில் தசுன் சானக அரை சதத்தினை கடந்திருந்தார். அதே போல இந்த போட்டியில் அரை சதம் கடக்க இருந்திருந்தார் பிளெச்சர் என்பது குறிப்பிடத்தக்க. ஒவ்வொரு போட்டியிலும் ஒவ்வொருவரும் அரை சதங்களை கடந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தொடர் மிகச்சிறப்பான முறையிலே இலங்கை ரசிகர்களுக்கு குதூகலிக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையினுடைய நட்சத்திர துடுப்பாட்ட வீரராக இருக்கக்கூடிய அதே போல ஐசிசியிலே இந்த வருடம் இரண்டு விருதுகளை பெற்ற மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட சகலுத்துறை வீரர், இரண்டு கைகளாலும் பந்து வீசக்கூடிய, உலகத்திலே இரண்டு கைகளாலும் பந்து வீசக்கூடிய தேசிய அணியில் விளையாடக்கூடிய ஒரு வீரர் என்று தான் நாங்கள் கூற வேண்டும், கமிந்து மெண்டிஸ். கமிந்து மெண்டிஸ் அதாவது டெஸ்ட் தரவரிசை பட்டியலிலே தற்பொழுது ஆறாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போல இங்கிலாந்து அணியினுடைய ஜோ ரூட் டெஸ்ட் தரவரிசை பட்டியலில் மீண்டும் முதலாவது இடத்துக்கு வந்திருக்கின்றார். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.